முதலாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணிக்கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப் சாயி கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் புடிக்குது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொழாயி பார்க்கறான் தள்ளி பார்க்கறான் அது வெடிச்சவ இறந்தான் பாரதிய ஜனதா எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித சிலிண்டர் தாக்கம் முதலமைச்சர் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுறது இல்லையா இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முக்கித்தேன் எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கிறார் உமர் ஃபரூக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த பகீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியா நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் பருவக்கு அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தில் உமர் பருவக்கு முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டு

முதல் முதல் துணி நாள் இரண்டாவது அக்டோபர் இருபத்தி இருந்து ஆறு நாள் உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றதுக்கு கிளிப்புள்ளை மால் பர்சன் நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாலு செத்து இருக்க மாட்டோம்னா ரெண்டாவது காமையை போட்டுக் கொண்டே யார் கோயம்புத்தூர் மாநகரத்துல காவல்துறை என்று கொண்டிருக்கு நீ அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ்பமாயிருப்பீங்க இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் காலை நேரத்தை கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க இதை சொல்லித்தான் ஆரம்பம் முதன் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான்

ஒருத்த நீங்க பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாளைக்கு முன்னாடி நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில் பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் பொறுப்பு காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க வயிறறிந்து முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்டு கம்பூரத்தோடு மரியாதைய

இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானத்தியா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்ன அமித்ஷா பதில் கருதம் கைக்கு அதை கோயம்புத்தூருக்கு என்ஐஏ கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் வேண்டும் என்று கேட்ட வேலை இல்லாமல் எல்லா இந்திய இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து மாசத்துக்கு ஒரு போராட்டம்

இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பழவாயம் அம்பது பேர்ல அப்பா இல்லாத குழந்தாங்களா ஐம்பது பேர்ல அப்பா இல்ல இல்லை அம்பது பேத்துல அப்பா இத்தீவு மட்டும்தான் அப்பா அந்த இருநூத்தி ஐம்பது பேரு யாரு வந்து பழவாயம் அடைந்து கண்ணு இல்ல காது இல்ல கால இல்ல வாய் இல்ல பேச முடியாது இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பாரதியோட அந்த இது இருக்கு ஷாட்னல்னு சொல்லுவாங்க அவங்களுக்கெல்லாம் ஆணி அவங்களுக்கெல்லாம் இல்ல தந்து வரத்துல

எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கீங்க எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும் அது வேண்டாம் இயற்கையாக அந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று ஒண்ணு இருக்கின்றோம் திருமாவளவன் என்ன போறாரு என்ன போறாருன்னு வாட்டியர் வீர வணக்கம் தியாகி அண்ணா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டுல யாருனாலும் எடுக்க முடியாது உங்களுக்கு தான் ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றா நான் முதல்ல போய் நிக்கட்டுமா அந்த பூதோட வண்டி ஏற்ற வரைக்கும் கேமரா பார்த்து நான் பக்கத்துல நிக்கிட்டுமா இல்ல நாமளும் நடந்து போவோமே அதுல ஒரு நாலு ஓட்டு வரும் நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கே அதுல ஒரு ஓட்டு வந்தா மொத்த பன்னெண்டு ஓட்டு நமக்கு வரும் அதனால இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறாங்க கோயம்புத்தூர் மக்களே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் தன்னை கிளிய கத்துக்கிட்டே இருக்கிறோம் இந்த பிரச்சனை சரி பண்ணணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் யால் நடக்காம இருக்கு நீங்கயோ போக வேண்டிய கோயம்புத்தூர் அகஞ்சுங்க ரோட்ல குண்டு கூலி சுத்தமான காத்து கிடையாதுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க ஆனா என்ன ஓட்டு பிச்சை எடுக்கிறனால தைரியமா இருக்கிறாங்க அப்படியே ஜெயிச்சிடலாம் நமக்கு தான் ஓட்டு பிச்சை போடுவாங்கல்ல அப்படின்னு அதனால இந்த நிகழ்வுல உங்களிடம் நான் நிக்கக்கூடிய வேண்டுகோள் நீங்க விளிக்கணுங்க நீங்க இந்த அருமையான ஊர் மோடி அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்க வேண்டும் அடுத்த கட்ட நீங்க சித்திச்சு பா சித்திச்சு பாக்கணும் என்னைய உங்க சார்ஜ்ஷீட் நான் சொல்றது உண்மையான இதை பாதி நீங்க சொல்ல நீங்க படிச்சு பாக்கலாம் இன்டர்நெட் போடணும் நாலு சார்ட்ஷீட் போட்டிருக்கா என்ன எழுதி படி படிங்க இதை வரைக்கும் போசை பாருங்க இவங்க சொல்லுவாங்க ஸ்டாலின் ஐயா அப்படின்னா இந்த அண்ணாமலைக்கு வேலை இல்ல இவனே அந்த முப்பி வீட்டுக்குள்ள போய் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சு வந்துட்டான் இல்லைங்களா அதுக்கு ஸ்டாலின் ஐயாக்கு ஒரு ப்ரூஃப் கொடுப்போம் இவன் எல்லாமே இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் பொர்சான் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அண்டர் அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுனாங்க சென்ட்ரல் ஏஷியா உஸ்பெகிஸ்தான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நார்த் இந்தியா சவுத் இந்தியா எல்லாம் சவுத் எல்லாம் ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும் அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ஐஎஸ்ஐஎஸ் ஒரு இது அந்த அக்டோபர் மாசம் லெட்டர் போறான் கோயம்புத்தூர்ல ஒரு பையசி கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய கொள்ற கிளம்பிருக்கான் அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் யாரு சொல்றாங்க நாம சொல்ல இந்த அமைப்பினுடைய நியூஸ் லெட்டர் வாய்ஸ் ஆஃப் அக்டோபர் மாசம் சொல்றான் ஆனா காவல்துறை கண்டவர்களுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்கள் அமைதியை வருவார்கள் அதுல எந்த மாற்று கருத்து யாருக்கும் வேண்டாம் ஒருத்தர பேர் இருந்தாலும் அந்த கூட்டம் முடிஞ்சு ஒருத்தருக்கு கூட நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா ஏறுறோம் மண்டபத்துக்கு போகணுமா அப்புறம் வரும் பதினொன்றாவது ஏற்படுமா அதே போகறோம் காவல்துறை சொன்னாங்க மூணு நாள் லீவ் இருக்கே காத்து பண்ணையா மூணு நாள் உள்ள உள்ளவங்களா திஞ்சு வர முடியும் சரி மூணு நாள் இருந்தாலும் போங்க இந்த கையில் கொண்ட இடத்துல இந்த வெஜ்ஜு நான்வெஜ் மாத்தி போற மாதிரி படம் கரெக்டா கொடுங்க அன்பு சொந்தங்களே நாம் விதிக்க வேண்டிய நேரம் இது மாற்றத்திற்கான நேரம் இதே பாசம் இரண்டாயிரத்தி மூணு என்ன சொன்னாருங்க கோயம்புத்தூர் கோர்ட்ல அப்படி இங்க எங்கேயும் கூட்டிட்டு போறாங்க அங்க பத்திரிகை என்ன பார்த்து கத்த நரேந்திர மோடி மட்டும் கோயம்புத்தூர்ல வண்ணா கொண்டு அதெல்லாம் மறந்துங்களான்னு தெரியும் ரெண்டாயிரத்தி மூணுல கோட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு காஞ்சிபுரத்துக்கு குஜராத்துக்கு போனாரு பிரதமர் ஆயிட்டாரு கோயம்புத்தூருக்கு வந்தாரு ரோட் ஷோவும் நடத்திட்டாரு நண்பர்கள் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும் அரசியல் கட்சியும் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும் அண்ணா உதயநிதி சொன்னார்

இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு பிச்சை வீட்டுல முதல்ல நடக்கு இந்த ரோட் ஷோ கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டுங்க கோயம்புத்தூர் குண்டு வெளிப்பட உயிரிழந்த ஐம்பத்தி எட்டு பேருக்கு அஞ்சலி செலுத்துறாங்க நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார்கள் நாங்க பாரதிய ஜனதா கட்சியோ இங்க இருக்கக்கூடிய இயக்கமோ சங்கமோ ஆர் இவங்க வந்து இந்து இவங்க வந்து கிறிஸ்டியன் இவங்க வந்து முஸ்லீம் மோடிஜி வந்து இவங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க பாருங்க போட்டோ எடுத்து பாருங்க பத்திரிகை பண்ணிட்டு எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் இந்த அடையாளம் நிறைய கிடையாது இவங்க ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு வெடிவிக் பாருங்க தமிழர்களுடைய மிகப்பெரிய வியாதி இந்த வியாதி இருக்கிற வரைக்கும் ஓட்டு பிச்சைக்காட்டில் அரசியல் இருந்துட்டே இருக்கும் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அலுவலகம் தயாரப்பட்ட பொழுது அல்ல கைது பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாசம் முக்கிய குற்றவாளிகள் வெளியே தொண்ணூத்தி ஏழு பேர் வெளியே வந்தான் பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதே தெரியுங்களா இத்தனை பேர்த்த கைது பண்ணிட்டோம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு விழால அது ஒரு ஒன்பது பேர் நிரபராக விடுதலை பண்ணி விட்டு ஒன்பது பேர் சேர்த்தாச்சு சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இடை தேர்வு அண்ணன் மஸ்தான் சொல்றார் பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த அரசு விடுதலை செய்யும் சொல்றார் இந்த வேலை இல்லாத பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலை இல்லாத தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சாங்க அன்பு சொன்னது நாம் இங்கே ஒருங்கிணைத்து நடந்துட்டோம் இது முக்கியம் கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தோம் ஐயா நேரமையா இருக்கு பிஜேபி ரெண்டு பேர் வந்து திமுக சரி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர் தீட்டில் அரசு பண்றாங்க ஆயிரம் பேர் தீவிரவாதிகளுடைய ஊர்வலத்தில் வந்திருக்கிறார் பந்தோபஸ்து கொடுத்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற நியாயமா இல்லையா நியாயமா

அந்த கட்டளையை ஏற்க மறுங்கள் காவல்துறையில தாக்கி சட்ட போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது அந்த தைரிய காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கு வருவதையா ஏன் சொல்றாங்க இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு போதா சாயந்தரம் போடுறாங்க திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க

இப்பவும் இந்தியா சொல்ற இடத்துக்கு வர்றோம் எங்க போகணும்னு சொல்றோம் இந்த தோட்டம் எல்லாம் ஒரு ஆள் ஒரு மனிதன் அரசாங்கத்தை எதிர்த்தோ காவல்துறை எதிர்த்தோ கொடுக்க மாட்டான் அந்த மாதிரி கூட்டம் அந்த மாதிரி கூட்டம் இந்தியாவில் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியும் அந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம் அதே மரியாதையை திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை அவன் அன்பான வேண்டிக் அதே மரியாதை திரும்ப நேரமாக கொண்டிருக்கிறது பெண்கள் இருக்கிறது முக்கியமான அற்புதம் என்று சொல்வதை விட முக்கியமான இந்த கூட்டம் கோயம்புத்தூர் மக்களுடைய மனசாட்சியாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிய கைவிடுவாங்க நேற்று வரைக்கும் அந்த உக்கரமா தெரியல அந்த இந்தியா தெரியல அங்கேயா தெரியல ஆனா வரும்போதே கைது விடுவாங்க தெரியல காலையில கே பி ராமலிங்க ராசிபுரத்துல வீடுங்க இன்ஸ்பெக்டர் எத்தனை மணிக்கு வந்தாரு உங்களை கைது பண்ண போறோம் நீட்டு சிறை

அதனால் அவர்களே அஞ்சு பேருக்கு சேர்த்து ஆறு பேராக அனுப்பி வைக்கிறது நம்முடைய கடமை திரும்ப இது ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது காவல்துறையும் அது நடந்து கொள்வார்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து